Friends, Mahanadhi என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். Vijay கூட காவேரி உட்காந்து அந்த ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வீட்டுக்கே போயிடலாம் அப்படிங்கிற விஷயத்த திருப்பி திருப்பி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு Vijay வந்து மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் ரொம்ப நேரம் லென்த்தியாக கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் பேசிட்டு கடைசியில் ஒரு கட்டமாக Vijay ஒத்துக்கிறாரு. காவேரி ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. நிறையா வாங்கிலாம் சாப்பிட்றாங்க. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டா போகுது. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வீட்டில் நிவின் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ யமுனா பக்கத்தில் வந்து நின்று நிவின்கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எனக்காண்டி நிறைய பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியல. அதனால் நீங்கள் பிஸ்னஸுக்கு பணம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்கல்ல, இப்போ நம்ம வீட்டை விற்றுட்டு அதில் என்னோடய ஷேர் வரும், அதை நான் பணம் கொடுக்குறேன், அந்த பணத்தை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் நல்லா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் உங்கள் அம்மா வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்க இது மாதிரி டிவைஸ் பண்ணுற விஷயத்தெல்லாம், அப்போ நீங்கள் முடியாதுன்னு சொன்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அப்படிங்கிற விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் வந்து சொல்கிறாரு, அப்படி உங்கள் வீட்டை விற்கிறதுக்கு எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களா அப்படி இப்படின்னு அவர் சந்தேகத்தில் தான் கேட்குறாரு. இருந்தாலும் யமுனா இருந்துக்கிட்டு ஆமாம் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை முழுசாக சொல்லல. அதனால் வந்து நிவின் அப்படியே யோசிக்கிறாரு. அடுத்து என்ன சொல்கிறாருன்னா, அப்படி ஒரு வேளை விற்று அந்த பணம் வந்துச்சுன்னா நீ பத்திரமா வச்சுக்கோ, எங்கள் அம்மா கொடுத்தே நான் பணம் வாங்கலை, என்னோட பிஸ்னஸ்க்கு நான் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். நீ எனக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சினா நீ நல்லா படி, அவங்க என்ன பண்ணுறாங்க இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நீ பார்க்காத, நல்லா படித்து ஒரு நல்ல பொசிஷனில் வந்து உட்காரு, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி நிவின் சூப்பராக அட்வைஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இப்போ யமுனா யோசிக்கிறாங்க. மறுபடியும் இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா Vijay வந்து வீட்டுக்கு கிளம்புறதுக்கு எல்லா திங்ஸ்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து காவேரி வந்து ஏற்கனவே உங்களை புரிஞ்சிக்காமல் எங்கள் வீட்டை மட்டுமே நான் யோசிச்சு ரொம்பவுமே கஷ்டப்படுத்திட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் பார்த்தோம்னா எமோஷனலாகவும் ஃபன் கலாட்டாகவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. Vijay வந்து அம்மா ஆளை விடுமா, மறுபடியும் ஆரம்பிக்காதம்மா அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கத்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ பாட்டி வந்து கிளம்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் கிளம்பி எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து அந்த வீட்டில் நடந்த சுவாரஸ்யமான மூமெண்ட் அதெல்லாம் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிவிட்டு இது மாதிரி சாரதா ரெடி ஆகிட்டு இருக்காங்க வாங்கன்னு சொல்லும்போது எல்லாம் அங்கே போய் பேக்கோட நிற்கிறாங்க. கங்கா வந்து ஆரம்பத்திலேருந்தே பார்த்தோம் அப்படின்னா மனசுக்குள்ளார அந்த ஒரு கோவத்தோடையே அப்படியே இருக்காங்க. மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும் பார்க்குறாங்கன்னு. சாரதா ரொம்பவுமே எமோஷனலாகி பேசுகிறாங்க. பாட்டியும் ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. நிறைய பேசுகிறாங்கன்னு வச்சிங்களேன். நாங்கள் அங்கே வருவோம், நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கு வேணுங்கிறத சமைச்சு கொடுப்போம், உங்கள் சமையலை நான் மிஸ் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி எல்லாம் வந்து பயங்கர எமோஷனலாக பேசுகிறாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிவிட்டு அங்கேருந்து Vijay யும் காவேரியும் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இப்போ இவங்க காவேரியோட அம்மா இருந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே பார்த்தோம்னா நர்மதா வந்து ஹாஸ்டலுக்கு போயிட்டாங்க, குமரன் தம்பி வெளியூர் போயிட்டாரு, இப்படிலாம் எல்லாம் போனதுக்கப்புறம் நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயமும் பேசுகிறாங்க. இப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டு Vijay காவேரி அங்கேருந்து அப்படியே கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னாக்கா வீட்டில் அதாவது வந்து வீட்டில் வந்து கார் நிற்கிது. உடனே தாத்தா வந்து பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, பாட்டியை கூப்பிட்றாரு. அடுத்து பார்த்தா ராதாவை கூப்பிட்றாங்க. எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் சேலஞ்ச் பண்ண மாதிரி, அதாவது சத்தியம் பண்ண மாதிரின்னு சொல்லி காவேரி சொல்கிறாங்க. எல்லாம் சந்தோஷமான மூமெண்ட்டாக இருந்து உள்ளுக்க போகலாங்கும் போது பாட்டி வந்து ஆரத்தி எடுக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராதா ஆரத்தி எடுக்கிறதுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் வாசப்படியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே அன்பரசு வந்து நிற்கிறாரு. அன்பரசை பார்த்தோம்னா Vijay யும் பார்க்குறாங்க, காவேரியும் பார்க்குறாங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நமக்கு ப்ரொமோவில் காட்டினதை இன்றைக்கான எபிசோடில் கொஞ்சம் டீட்டெயிலாக காட்டியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் பழைய வில்லத்தனம்லாம் ஆரம்பிக்கும் போதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்னெல்லாம் அது ரெடியான சூப்பரான கதையை கொண்டு வராங்கிறத தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.